நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஏட்டி சிவகாமி, இந்த செல்வா உன் மவன் தானே? ஆமாக்கா, ஊரில் பிஸ்னஸை பார்த்துட்டு இருந்தான் பார்த்துக்கோங்க. அதனால தான் என் பொண்ணும் சிவாவும் மட்டும் முதல்ல கூட்டிகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இவனை பற்றி தெரிஞ்சிருக்காது.
பார்த்தாலே ரவுடி பையன் மாதிரி தெரியுதுமா.
அடே எனக்கும் அப்படித்தான் தெரியுது. அடே செல்வா, எம்பிட்டு நேரம் எங்கடா போயிருந்த? என்ன சிரிக்கான்? ஏண்டா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கவ?
அம்மா, இங்க இருக்க தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதையும் கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
அப்படியா?
அம்மா, இந்த சின்ன வீட்டுல எப்படி இத்தனை பேர் இருக்கியா?
ஏண்டா இந்த வீட்டுக்கு என்ன நல்லாத்தே இருக்கு.
அதெல்லாம் வேணாம். இந்த ஊர்லயே அழகான ஒரு வீடை பார்த்து முடிச்சிட்டேன்.
அடே என்னடா பண்ணி வச்சிருக்க? இப்போ எதுக்குடா வீடு?
அம்மா, நீங்க சும்மா இருங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஊர்ல எப்படி இருந்திய, ஆனா இங்க என்னால பார்க்க முடியல. இந்த செல்வா எது பண்ணாலும் சரியாத்தே இருக்கும். என்ன புரியுதா?
அதான் சொல்லிட்டியே. எனக்கா சொல்ல?
அவிய என்ன சொல்லணும்? வாங்கன்னா வந்துதான் ஆகணும். அதுதான் இந்த செல்வாக்கு பிடிக்கும்.
ஆத்தி என்னம்மா பேசுதான்? உண்மையிலேயே சிவகாமி மாவன் தானா? சிவா மாப்பிளையும் இவனையும் பார்க்கும்போது செட் ஆகலையே. அக்கோ நீங்க என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதை முன்னாடி சொல்லிவிடாதீங்க, அவனுக்கு கோபம் வந்துட்டு. அத்தை
ஆத்தி வாயாடி.
மலரு, அடி ஆத்தி என்ன அவன் பக்கத்துல உட்காந்துருக்கா? ஆ என்னத்த கூப்பிட்டியலோ? பாத கத்தி. என்ன ஆயிட்டு சிவகாமி? ஐயக்கோ அவன் கோவப்படுவான் பார்த்துக்கோங்க. உங்க பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் வந்துட்டு எப்படி போய் உட்காந்துருக்கா பாத்தியலா? ஏட்டி இங்க வாயேன். முடியாது, நான் இங்கதான் உட்காருவேன். இங்கதான் நல்ல வசதியா இருக்கு பார்த்துக்கோங்க. வசதியா இருக்கா?
ஆமா, இங்கங்க.
என்ன கேட்டியா?
இல்ல, நீ எப்படி இங்கன்னு கேட்டேன்.
என்ன கோவப்படாம பேசுவியா? அடே மாணிக்கம்.
என்னம்மா?
என்னடா நடக்கு இங்க? அது எப்படிடா இவகிட்ட மட்டும் பேசுவியா?
அதுவா, காலையில அந்த பொண்ணு நல்லா வச்சு செஞ்சுட்டு.
என்னடா சொல்லுவியா? ஐயோ பாதகத்தி, அந்த பையன்கிட்ட கூட வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போலயே.
ஆமாமா, செல்வா ஒரே சிரிப்பு பாத்துக்கோங்க. அதெல்லாம் அவன் பாத்துக்கிடுவான். அந்த பொண்ணு பேசுறத மட்டும் பாருங்களேன். எப்பவுமே நீ இப்படிதானா?
என்ன கேட்டியா?
அது இல்ல,
நான் எப்பவுமே இப்படித்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ல. ஆமா நீங்க எப்படி இங்க?
இது என் வீடு தான்.
உங்க வீடோ? இல்லையே, என் அத்தை வீடு. அடி பாவி.
அவ என் அம்மா தான்.
எத்த என்னம்மா உங்களுக்கு மாவே இருக்கான்னு சொல்லவே இல்லை. ஆ அது ஊர்ல இருந்தாமா, இப்போதான் வந்திருக்கேன். வாயேன் இங்கே வந்து உட்காரேன்.
அம்மா இருக்கட்டும்.
நான் கூட அந்த சிவா பயப்புல மட்டும்தான் நினச்சேன். ஐயோ இவ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போலயே.
சிவா, சிவாவை உனக்கு தெரியுமா?
தெரியுமே, அது ஒரு லூசு போரிக்கி.
புரிக்கியோ? செல்வா கோவப்படாத, சின்ன பொண்ணு பாத்தியா, அதான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா நல்லாத்தே இருக்கு. ஆ நீ சொல்லு சொல்லு.
எப்ப பார்த்தாலும் வம்பு பண்ணிக்கிட்டே கிடப்பான் பார்த்துக்கோங்க. பயபுல இல்லை, இல்லைனா பாடா படுத்திருவாங்க.
அப்படியா?
போச்சுது இந்த பயபுல அவனை மாட்டி விட்டுச்சே. ஏட்டி ரொம்ப நேரமா கையில ஏதோ வச்சிருக்கியே, என்னது இதுவா? கடலை மிட்டாயி. எதுக்கு டீ? ஆ இவியலுக்கு தான்.
எனக்கா?
ஆமா, அதே காத்தால சொன்னோம்ல வரும்போது கடலை மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு. அதே உங்களுக்கும் கொண்டு வந்தேன், சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கும்.
எனக்கு பிடிச்சிருக்கு. செல்வா கள்ளம் கபடம் இல்லாம எப்படி பேசுதான்னு பாத்தியா? சின்ன பொண்ணு, ஆனா எப்படி பேசுதான்னு பாத்தியா? இவ என் பொண்ணுடா. இவ மட்டும் நம்ம வீட்லயே இருந்தான்னு வச்சுக்கோ, தினமும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம்டா.
என் மாவனா பேசுறது? சரி சரி, இன்னைக்கு தோட்டத்துக்கு போவோம் வரையிலா. எம்பிட்டு நாளாவது என் மாயன் சிரிச்சு, ஆனா இன்னைக்கு இவளால இப்படி சிரிக்கான். ஆத்தி இந்த பயபுல வந்துட்டே.
என்ன என்னாச்சுது?
அவங்கிட்டலாம் பேசாதிய சரியா?
ஏன்
போரிக்கு.
என்ன நடக்குங்க? இவ என்ன அண்ணன் பக்கத்துல உட்காந்துருக்கா? ஏய் இங்க வாட்டி.
ஆ மாட்டேன்.
என்ன?
ஆ அது ஒன்றும் இல்லை. பயபுல இப்படி ஒரு அண்ணன் இருக்கான்றதை மறைச்சிட்டானே, இன்னைக்கு இருக்குது இவனுக்கு.
பெரிய அண்ணனுக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்காது. ஆனா எப்படி இவ பக்கத்துல உட்காந்து பேசுறான் புரியலையே.
நாளைக்கு டவுனுக்கு போறேன், உனக்கு எதுவும் வேணுமா?
எனக்கா? எனக்கு முறுக்கு தட்டையெல்லாம் வாங்கிட்டு வரையலா?
வாளு வாளு எப்படி பேசுதா? ஏட்டி இங்க வாட்டி.
கோறாங்க.
சரி வாங்கிட்டு வரேன்.
நானும் உங்க கூட வரட்டுமா? என்னையும் கூட்டிட்டு போறீங்களா?
இவளா?
ஆ அது இல்ல வேண்டாம், இன்னொரு நாளைக்கு போலாம். செல்வா சின்ன பொண்ணு ஆசைப்படுதால, அறிவு இருக்கா இல்லையாடா? மூளை கட்டவனே, நம்மளை சுத்தி என்ன நடக்குன்னு தெரியாது. சின்ன பொண்ணுடா, நம்மளால ஏதாவது பிரச்சனை வந்துட்டா? சாரி செல்வா. மண்ணாங்கட்டி.
ஏட்டி வாட்டி, இப்ப மட்டும் நீ வரல உன்னை கொன்றுவேன்.
ஆத்தி பயப்புல மிரட்டுதே. சரி எனக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு, நான் வரட்டுமா?
எங்க போற?
வீட்டுக்கு. நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, அம்மா தேடுவாங்கல்ல. நான் வரேன். எனக்கு வண்டியில் போகிறதுக்கு ஆசை பார்த்துக்கோங்க. நீங்களாவது என்ன ஒரு தடவை கூட்டிகிட்டு போங்க.
என்னடா இப்படி கேக்கா?
வாளு வாளு. ஆ அண்ணே நான் பாத்துக்கிறதே அண்ணே.
சிவா பாத்து சரியா?
ஆ நான் பாத்துக்கிறதேன். மலர் எழுந்து வா, நானே வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன். ரொம்ப லேட் ஆயிட்டுல.
இந்நேரம் தனியாக போக வேணாம்.
ஆ நீங்கள் சொன்னால் தான் நான் போவேன்.
அடியே உன்ன
ஆ சரி சரி, தம்பி கூப்பிட்டுதான்ல, பத்திரமா உன்னை வீட்டுல கொண்டு போய் சேர்த்துருவான், சரியா?
ஆ அப்புறம் இந்த கடலை மிட்டாய் யாருக்கும் கொடுக்கக்கூடாது பார்த்துக்கோங்க. மெயினாக அந்த நிற்கானே அவனுக்கு மட்டும் கொடுத்துறாதிய.
ஆ சரி.
ஏட்டி போதும் டீ, நாளைக்கு வந்து பழக்கம் விடு, இப்போ போ. ஆ சரியத்த, போயிட்டு வரேன்.
நீ வாடி, இன்னைக்கு இருக்குது உனக்கு.
ஆமாம், எதுக்கு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தியா? நான் வீட்டுக்கு போகணும்.
போலாம் போலாம். ஆமா, என் அண்ணன் பக்கத்துல உட்காந்து பேசுறதுக்கே பயப்படுவாவ, நீ எப்படி டீ?
சொல்ல மாட்டேன்,
என் செல்லம்.
நான் கோவமாக இருக்கேன்.
அடியே பொண்டாட்டி, உன் கோவத்தை எப்படி போக்கணும்னு எனக்கு தெரியும் டீ.
ஆ கை எடுங்க, வீட்டுக்கு போகணும்.
முடியாது. ஏட்டி நம்ம விஷயம் அண்ணனுக்கு தெரியாது பார்த்துக்கோ, ஏதாவது சொல்லி வச்சிடாத டீ.
அப்படியா?
ஆமா டீ, என் அண்ணன் இப்படி பேசுனதே இல்லை தெரியுமா? உன்கிட்ட மட்டும்தான் டீ இப்படி பேசி பார்த்துருக்கோம்.
ஆ அவியலும் நானும் ஃப்ரெண்ட்ஸு பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்டு அவனும் நீயும்.
ஆமாம், அவிய தான் சொன்னாவளே.
வாயாடி, இதுக்கு தாண்டி உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you D பொண்டாட்டி. உன் மேல அதிகமாக காதல் வருது டி. நீ பண்ற குறும்பு சேட்டை, நீ பேசுற அழகு எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் டி.
நடிக்காது என்ன?
அடியே நிஜமாதான் டி சொல்லுதேன்.
ஆமாம், காலையிலேருந்து எங்கே போனியா?
அது அது வந்து
எதையும் மறைக்கியல?
அடியே அதெல்லாம் இல்லை டி, ஸ்டேஷன்ல சின்ன வேலை இருந்துச்சு டி.
இல்லை எனக்கு தெரியும், நான் தான் பார்த்தனே.
அங்கேயும் விட்டு வைக்கலையா? ஏட்டி வெளியே போயிருந்தேன் டி.
நிஜமாவா?
அடியே செல்ல பொண்டாட்டி, நிஜமாத்தேன் சொல்லுதேன்.
ம்.
ஏட்டி என்னாச்சுது உனக்கு? எப்ப பார்த்தாலும் நான் தான் கெஞ்சிக்கிட்டு கிடப்பேன். இன்னைக்கு என்ன ஆச்சு கேட்காமையே வருது?
ஆ அதெல்லாம் அப்படித்தான்,
இன்னொன்னு
கொன்று போட்டுருவேன் சொல்லிட்டேன். பொறுக்கி.
ஏட்டி நீ தானே கொடுத்த, அப்புறம் எதுக்கு டி திட்டுற?
ஆ ஓடிருங்க சொல்லிட்டேன்.
நச்சுன்னு கொடுத்தியே,
ஆ
சினுங்காத டி. இப்படி சினுங்குனா நான் எப்படி திட்டி போறது?
ஆ சரி போங்க,
பேசுறத பாரு பொம்மை. சீ போங்க.
கொன்றுவேன் பார்த்துக்கோங்க.
ம்
ஆ உங்கள் அண்ணன் ரொம்ப நல்லவிய தெரியுமா? என்கிட்ட எப்படிலாம் பேசினாவ தெரியுமா? அவியலுக்கு நான் பொண்ணா.
அப்படியா சொன்னா? என் அண்ணன் நல்ல வேணும்னு நீ சொல்லி தாண்டி தெரியும்.
என்ன சொல்லுதியா?
ஆ அது அது வந்து அது ஒன்றும் இல்லை டி. என் அண்ணன் ரொம்ப நல்லவிய தான். எங்களுக்கு இன்னொரு அப்பா அம்மா மாதிரி.
அப்படியா?
ஆமாம்.
எனக்கு அவியலை ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னையா ஊர் சுற்றி பார்க்கலாம் கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காவளே.
ஆ அந்த அளவுக்கு வந்துட்டா?
ஆமாம், நீங்கள் தான் கூட்டிட்டு போக மாட்டிய. உங்கள் அண்ணனாலும் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாவளே.
அவனுக்கு கோபம் வர மாதிரி நடந்துக்காத சரியா?
அவியலுக்கு கோபம் வருமா?
அவியலை என்ன பார்த்து பயப்படுவாவ.
என்னம் டீ சொல்லுத?
ஆமா, அவிய கிட்ட நான் தான் இந்த ஊர் தாதான்னு சொல்லி வச்சிருக்கேன்.
போச்சுது, அவங்கிட்டயும் உன் வாய்த்தனத்தை காட்டிட்டியா? மறந்த வாளு, ஏன் டீ இப்படி பண்ணுத?
ஆ போங்க, என்னை பார்த்து அவிய பயந்துட்டாவ.
அவன் உன்னை பார்த்து பயந்துட்டான். அது சரிதே. ஏட்டி வீட்டுக்கு போகும்போது பார்த்து போ சரியா? அந்த காட்டு பாதையில தான் பேய் நடமாடுதாமா.
என்ன சொல்லுதியா? பே பேயா? சே சே, எனக்கு பேயெல்லாம் பயமே இல்லையே.
பயம் இல்லையா? உன்னை எப்படி பயப்பட வைக்கணும்னு எனக்கு தெரியும் டி. ஆமாம் டி, அந்த தோட்டத்து பக்கம்தான் தெரியுதாமா.
தெரியுதா?
போறவங்க வரவங்களெல்லாம் பயமுறுத்திக்கிட்டு தூக்கிட்டு போயிருதான் பாட்டி.
து து தூக்கிட்டு போயிருமா? ஆ போங்க, இப்படியெல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்தாதிய, கொன்றுவேன் உங்களை. எனக்கு பேயெல்லாம் பயம் இல்லையே.
சரி போ.
இல் இல்லை நான் போக மாட்டேன்.
உனக்கு தான் பயம் இல்லையே டி, போ. நான் கூட வண்டியில வரும்போது இப்போதான் டி என் வண்டி பின்னாடியே ஒன்று பார்த்தேன்.
பயப்புள்ள என்ன இப்படி சொல்லுது? ஏங்க இப்படிலாம் சொல்லாதியே, நான் அழுதுருவேன்.
ம்.
இதில் கூட ரொமான்ஸ் கேட்குதோ? ஓடிருங்க சொல்லிட்டேன்.
அடி அடியாத்தி, நான் நான் எதையும் பார்க்கலப்பா.
அடியாத்தி, இந்த அண்ணை பார்த்துட்டாவளோ?
ஆ சொல்லுங்க மாணிக்கம், என்னாச்சுது?
சிவா, உன்னை செல்வா கூப்பிடுதான்.
அண் அண்ணேனா?
வரச பேசிட்டு கீழே வா.
ம்.
சும்மா இருங்க சொல்லிட்டேன். எனக்கு தெரியும் அந்த அண்ணன் பார்த்துட்டாவ.
அடியே பார்த்தா பார்த்துட்டு போட்டும், நான் பார்த்துக்கிடுதேன்.
உங்க அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டாவனா? போச்சுது.
அடியே சொன்னா சொல்லட்டுமே. இப்போ என்ன டீ? நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன். பார்த்தா என்ன பார்க்கட்டும்.
உங் உங்க அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டாவனா?
சொன்னா சொல்லட்டும் போ. அழுத கொன்றுவேன் பார்த்துக்கோ.
அதான் கூப்பிட்டாவல, போங்க.
ம் சரி, நீ பார்த்து வீட்டுக்கு போ சரியா?
ம்
காலையில் வந்து பார்க்குறேன்.
போச்சுது. இன்னைக்கு இந்த குரங்கு நம்மளை திட்டு வாங்க வைக்க போகுது. ஒருவேளை பார்த்துப்பாங்களோ? நம்ம வேற தாதான்னு சொல்லி வச்சிருக்கோம். இப்போ என்ன நினைப்பாங்க? ஆத்தி, இப்போ கூட இந்த பயப்புல விடுதான்னு பாத்தியா? ஏங்க அதான் உங்க அண்ணன் கூப்பிட்டாவல.
போறேன்டி.